அம்பானி இல்ல திருமண நிகழ்ச்சியில் பாலிவுட் பிரபலங்களின் கலை நிகழ்ச்சிகள் களை கட்டின. ஒரே மேடையில் ஹிந்தி திரையுலக சூப்பர் ஸ்டார்கள் இணைந்து நடத்திய நடன நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது.
குஜராத்தின் ஜாம் நகரில் முகேஷ் அம்பானியின் இளைய மகனான ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக உலக பெரும் பணக்காரர்கள், திரையுலகினர் ஜாம் நகரில் குவிந்து வருகின்றனர். இதனையொட்டி அந்த பகுதியே விழாக்கோலம் பூண்டுள்ளது. முதல் நாளில் பாப் பாடகி ரிஹானாவின் இசை நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் இரண்டாவது நாளில் பாலிவுட் திரையுலகினரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார்களான ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் ஆகியோர் ஆர் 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 படத்தின் நாட்டு நாட்டு பாடலுக்கு நடனமாடினர். பிரபல ஹிந்தி பாடலான போலே சூடியான் பாடலுக்கு நடிகைகள் ஜான்வி கபூர், சரா அலிகான், அனன்யா பாண்டே, குஷி கபூர் ஆகியோர் நடனமாடினர். நடிகை தீபிகா படுகோன் கர்ப்பமாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் தமது கணவர் ரன்வீர் சிங்குடன் மேடையில் நடனமாடினார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கேப்டன் Dhoni, மேற்கிந்திய தீவுகள் அணியின் வீரர் Bravo ஆகியோர் தாண்டியா நடனமாடியது அனைவரையும் கவர்ந்தது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நடிகர் ரஜினிகாந்த் அவரது மனைவி மற்றும் மகளுடன் ஜாம் நகருக்கு வந்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியினரும் ஜாம் நகருக்கு வந்துள்ளதால் அந்த பகுதியே விழாக்கோலம் பூண்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.